ஹாய், நம்ம ப்ராடக்ட் வாங்குற கஸ்டமர் எல்லாத்துக்கும் நம்ம ஆஃபர் கொடுக்கலாம் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. என்ன ஆஃபர்மா கொடுக்கலாம்?
ஆடி ஒன்றுலேருந்து ஆடி முப்பது எழுதி ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோம்.
ஒரு மாதம் ஃபுல்லாக ஆஃபர் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அது என்ன ஆஃபர்னால், ஆயிலு, மாங்காய் ஊறுகாய் இது வந்து அரை கிலோ நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி வர மாதிரி அம்மா ஆஃபர் சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்னென்னா சோப்பு வந்து அஞ்சு சோப்பு பத்து சோப்பு அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி. இதுதான் நான் இந்த மாதத்தோட ஆஃபர். மறக்காமல் எல்லாம் மிஸ் பண்ணாமல் வாங்கிருங்க.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா கத்தாழையை வச்சு ஒரு ரெசிபி தான் பண்ண போறேன். கத்தாழையில ஏற்கனவே நான் நிறைய ரெசிபி பண்ணி போட்டிருக்கிறேன். புளிக்குழம்பு வச்சிருக்கிறேன், சோப்பு செஞ்சிருக்கிறேன், ஜூஸ் போட்டிருக்கிறேன், அதில் நிறைய விதமான ஜூஸ் போட்டிருக்கிறேன்.
aloe vera gel.
இன்னைக்கு நம்ம கத்தாழையை வச்சு ஒரு லேகியம் தான் பண்ண போறோம். இந்த லேகியம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து சாப்பிட முடியாதவங்க கூட இதை சாப்பிடலாம். இந்த கத்தாழை சாப்பிட்றதுனால ரொம்ப நம்மளுக்கு வந்து உடம்புக்கு நிறைய ஒரு மருத்துவ குணம் உள்ளது. அதை சும்மா சாப்பிட்றதுக்கு முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம லேகியமாக பண்ணி வச்சு கொடுக்கும்பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். எப்போ வேணாலும் நம்ம இதை வந்து கோயில் வரையில எடுத்து எடுத்து ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு லேகியம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்க, நம்ம வச்சு வளர்த்து வச்சிருக்கிற இந்த கத்தாழையை சூப்பராக வந்திருக்கு. நான் ஒன்று தான் வச்சு எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு இதுல இருந்து பறிச்சுக்கலாம்.
இந்த லேகியம் எதுக்கு?
இந்த லேகியம் எதுக்கெல்லாம் சாப்பிடலாம்னா, நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க, உடம்பு சூட்டால வயிறு வலிக்குது அப்படிங்கிறவங்க இதை ரெகுலராக சாப்பிடலாம். கண் எரிச்சல், காது எரிச்சல் இதுக்கு ரெகுலராக சாப்பிடலாம். நல்லா முடி வளர்றதுக்கு சாப்பிடலாம். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்.
உடம்போட சூட்டை தணிக்கும், குளிர்ச்சி அதிகப்படுத்தும்.
சூட்டை தணிக்க குளிர்ச்சி தரம் நிறைய வந்து இதில் மருத்துவ குணம் இருக்குது. ஒன்று ரெண்டுல எத்தனையோ இருக்குது. ஒன்று தான் வச்சா எவ்வளோ வந்திருக்கு பாருங்களேன். அப்படியே அடுக்கு மூட்டையாட்டம் அடுக்கி வந்து நிற்கிது. செமையாக இருக்குது பாருங்க. ஒரு சாஞ்சிருச்சு ஒன்று வந்து இதை கட் பண்ணிக்கலாம்.
நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கத்தாழையை பறிச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கொனையை கட் பண்ணிடுங்க. அந்த மாதிரி கொனையை கட் பண்ணிவிட்டு இந்த ஓரமெல்லாம் இப்படி சீச்சு எடுத்துருங்க. அந்த முள்ளு முள்ளாக இருக்கும்ல, இதை வந்து இந்த மாதிரி சீச்சிருங்க. பாருங்க, இந்த மாதிரி சீச்சிட்டு இந்த முன்னாடி இருக்கிற அந்த இதையும் அந்த தோலையும் எடுத்துருங்க. எடுத்துக்கினாலே வந்துடும். இந்த லேகியம் பண்ணுறதுக்கு முத்தலாக தான் எடுத்துக்கணும், பிஞ்சு எடுத்துடாதீங்க. நல்லா முத்த கத்தாழையாக எடுத்துக்கோங்க. அடி பாகத்தை கட் பண்ணிக்கோங்க, முனியில் உள்ளதை கட் பண்ணாமல். பாருங்க, நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து கழுவிடணும். அப்படியே முழுசாக இருக்கா கழுவிடணும். இந்த மாதிரி கழுவிடுங்க. இதை கழுவிட்டு இப்போ இதிலேருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் ஜெல்லியாக. ஸ்பூன் வச்சிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக வரும். பாருங்கள், நல்லா முத்தலாக எடுத்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், நல்லா முத்தலாக எடுத்துக்கோங்க ஜெல்லிக்கு. பாருங்கள், நம்ம எல்லாமே எடுத்துட்டோம். இந்த மாதிரி இப்போ எடுத்துட்டு மறுபடியும் ஒருக்கா கழுவணும். இது வந்து மெயினாக நல்லா கழுவிடுங்க. நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு ஒரு அலசி விடுங்க. நல்லா இந்த மாதிரி அலசிட்டு இருத்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி அலசி அலசி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு இப்போ தண்ணி வடிகட்டும். கழுவுன உடனே பாருங்கள், அதில் எப்படி இருந்து வடியுது பாருங்கள். இந்த தண்ணி போக இந்த ஜெல்லி வடிகிறத சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வடிய விட்டு இதில் இருந்து நம்ம இந்த ஜெல்லியை எடுத்து இதை கட் பண்ணிக்கணும். பொடியாக கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். இல்லை அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை எடுத்து சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொன்னால் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி பொடியாக தான் கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அடுப்பத்தை வச்சுட்டு அடுப்பு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். தண்ணி இன்னும் எதுவும் ஊற்றக்கூடாது. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வேகணும். இப்போ இப்படியே மூடி வச்சு நம்ம வேக விட்டுறலாம். நம்ம தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றலை. பாருங்கள் எப்படி தண்ணி வந்திருக்குன்னு. இதுக்கு வந்து தண்ணி சுத்தமாக ஊற்றக்கூடாது. இது வேக வேக லைட்டாக இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. இது அவ்வளோன்னு கரைஞ்சிடாது. உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இது பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறக்காண்டி நான் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் இஞ்சி பனை வெல்லம் சேர்த்துக்கணும். இதில் வந்து முக்கால் கப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட சேர்த்து நல்லா வேகணும். நம்ம வந்து தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு வேக விட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா வெந்துருச்சு. இப்போ பனை வெல்லம் போட்டோம்னா மறுபடியும் கசிஞ்சு வரும். இனிமேல் வந்து அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. ஓரளவு மினிமமாக வச்சுக்கணும்.
இப்போ வந்து அடுப்பு ஸ்பீடில் தான் வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அது வத்த வத்த அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. பனவெல்லம் போட்டவுடனே அடுப்பை கூட வச்சுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வத்தி வந்திருக்குது. இந்த மாதிரி வரணும். நல்லா கெட்டியாக இந்த மாதிரி வந்ததும் இதில் கொஞ்சம் போல் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா சீரணத்துக்கு நல்லது. இந்த மருந்து பொருளுக்கெல்லாம் சுக்கு பொடி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, நம்மளுக்கு மருத்துவ குணம் உள்ளது தான். கொஞ்சமாக சுக்கு பொடி, பசு நெய் விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பசு நெய் இல்லைன்னா இதில் வந்து மெயினாக நல்லெண்ணெய் விட விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. இந்த மருத்துவ குணம் உள்ள ரெசிபிக்கு பூரா நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் வந்து பசு நெய் இருந்ததுனால கொஞ்சம் விட்டுருக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வரட்டும். அரை லெமனோட சாறு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம லேகியம் எப்படி வச்சோமோ அதே தன்மையில் இருக்கும். ரெண்டாவது கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி செய்கிறது நம்ம வெளியிலே வச்சு ஒரு வாரத்திலிருந்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு வாரம் பத்து நாள் இருந்து சாப்பிடலாம். அதனால் ஒரு அரை லெமன் விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா அவ்வளோதான். நம்ம அடுப்பில் வந்து இறக்கிடலாம். இப்போ நம்ம அடுப்பில் வந்து இறக்கிட்டோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இப்போ இது வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், கத்தாழை லேகியம் எவ்வளோ அருமையாக வந்திருக்குதுன்னு சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து கண்டிப்பாக பனவெல்லம் தான் சேர்த்துக்கணும், வேறு எதுவும் சேர்த்துறாதீங்க. எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் நான் இப்படி போட்டு நீங்கள் லிக்விடாக பண்ணிங்கனாலும் பண்ணி லேகியமாக பண்ணி வச்சுக்கலாம். அது நீங்கள் பாருங்க, என்ன பாருங்க, என்ன காட்டு.
சிடி என்ன பண்றீங்க?
இப்போ பாருங்க, கத்தாழை லேகியம் சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நான் வந்து மூணு கத்தாழை எடுத்து எனக்கு இவ்வளவு தான் லேகியம் வந்திருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டு ஏ இருடானே சரி சொல்ல சொல்லலை.
என்னடா நீ பேசுறியா?
சரி இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நல்லா ஆரோக்கியமானது. ஸ்கூல் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுங்க, ரொம்ப நல்லது. எங்கள் பாப்பா வந்து பக்கத்தில் வந்து பேசிகிட்டே இருக்கிறா, பேச முடியல. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.